யூசுவலா நல்லா பண்றவர் இவரு. பட் சுத்து போட்டாங்க.
நம்ம பையன் தீபக் விளையாடுறாரு ரொம்பவே பொறுமையா, டீமுக்காக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு டிஃபென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர் அவரு. வாவ், அழகான ஒரு அழகான ஒரு டிஃபென்ஸ பண்ணியிருக்கிறாங்க.
இப்ப மறுபடியும் விஸ்வந்த். என்ன அருமையா இருக்கு பார்க்கணும். விஸ்வந்த் ஒரு ஒரு வாட்டியும் ரெய்டுக்கு போகும்போது ஷாத்லு கேப்டன் அவர் காதுல ஏதோ ஒரு டாக்டிக்ஸ சொல்றாரு. இந்த வாட்டி தப்பிச்சு வர முடியுமா? எஸ், தப்பிச்சு வர முடியும். விஸ்வந்த் you beauty, கலக்காலஜிக்கல் ரைடு பண்ணிருக்காரு. ஓகே, ஆல் அவுட் ஆவாங்களா, ஆல் அவுட் ஆக்குவாங்களா அப்படின்றதான் கேள்வி. குஜராத் ஜெயின்ஸ் ஏழு பேர் இருக்காங்க. ஒரு போனஸ் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஆகாஷ் ஷிண்டேக்கு. பட் இங்க விட்டார்னா, அவர் அவுட் ஆனார்னா டீம் ஆல் அவுட்டுங்க. பிரஷர் அதிகம். அண்ட் இல்ல, சூப்பர் ரைடு, நிறைய பாயிண்ட். ஒரு பாயிண்ட் மட்டும் இல்ல, நான் கொத்தா எடுத்துன்னு வரேன் யா. பெங்களூரு புல்ஸ் பக்கம் ஆகாஷ் ஷிண்டே கலகிட்டாரு. விஸ்வந்த் உள்ள வராரு. பொறுமைய காத்து பரவாயில்ல ஒரு எம்டி விட்டு போலான்னு நினைப்பாரா, இல்ல அந்த ஒரு தட்டார் புட்டார் ரிஸ்க் எடுப்பாரா? எஸ், எடுத்திருக்காரு. எடுத்தாலும் உஷாரா எடுத்தாரு. அலி ரேசா உள்ள வந்தாரு, அப்படியே வெளியே போப்பான்னு இன்னொரு பாயிண்ட் எடுத்துன்னு வந்திருக்காரு விஸ்வந்த். அவங்களுக்கு டூ ஆர் டேனா இங்க மறுபடியும் குஜராத்துக்கு ஒரு டூ ஆர் டே. மூணு பேர் இருக்காங்க. சூப்பர் டேக்கிள் பாசிபிலிட்டி இருக்கு. இங்க இந்த டூ ஆர் டே ரெய்ட்ல ஒரு பாயிண்ட் மினிமமாவது எடுத்துட்டு போனோம். பதினஞ்சு செகண்ட் முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. ராஜகுருனா நீங்க சொன்ன மாதிரி பத்து செகண்ட்ல டிசைட் பண்ணணும். இப்ப பத்து செகண்ட் தான் இருக்கு. முடியல, மாட்டிக்கிட்டாரு. சூப்பர் டேக்கிள் இங்க பெங்களூரு புல்ஸ் கிட்ட. இவங்களோட டிஃபென்ஸ் தாங்க இவங்களோட பலம்.
மறுபடியும் ஒரு சூப்பர் டாக்கிள் சுச்சுவேஷன். வெளில போறதுக்கு வாய்ப்பு இல்லையா? தட்டி தட்டி அப்படியே வந்துருவோன்னு பாக்குறாங்க. சான்சஸ் இருக்கு, ஆனா கடைசி வரைக்கும் விட மாட்டோம்னு சொல்லி டிஃபெண்டர் அவங்க பலத்தை காட்டுறாங்க இங்க.
இந்த சூப்பர் இந்த ரைடை வந்து அந்த ரெண்டு பேர்த்துல வந்து கரெக்டான சாய்ஸ். ஏன்னா ராகேஷ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு நல்ல பெஸ்ட் டிஃபெண்டர். அதுக்கு முன்னாடி எப்படி இவர் ஃபேஸ் பண்றான்னு பார்க்கலாம்.
தீபக் சங்கரா இல்ல யோகேஷா தப்பு செய்வாங்களா இல்ல எஸ்கேப் ஆவாங்களா? ஓஹோ, ராகேஷ மொத்தமா வெளில கூட்டு போயிருக்காங்க. Do or die, UltraTech do or die. வாழ்க்கையில நீங்க வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது ஒரு முறை. இங்க எதிர் டீமும் வீடு கட்டலாம். வந்திருக்கிற ரெய்டரை வச்சு ரெண்டு பாயிண்ட் தூக்குறதுக்கு பாக்குறாங்க, வந்து சேருது. அல்ட்ராடெக் டூ ஆர் டைல ஒரு சூப்பர் டாக்கிள் நிகழ்த்தி இருக்காங்க. உள்ள வந்த அலி ரசா மிர்சைன் பெஞ்சுக்கு போ தம்பின்றாங்க இப்போதைக்கு குஜராத் ஜெயின்ட்ஸ். எவ்வளவு தூரம் பார்த்த ஒரு ஸ்கிரிப்ட். ஆனா பாருங்க, அதுலயும் ஷாட்லோட பாயிண்டோட போறாருங்க. அலி ரசா மிர்சைன் என்ன பண்றாருன்னா, பெங்களூரு புல்ஸுக்கு இன்னொரு வெற்றியை நாங்க வாங்கி கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேப்டன் ஷாட்லு மீண்டும் ஒரு முறை மண்ணை கவி இருக்கார். எங்க நம்ம தப்பு பண்ணணும், ஆக்ஷன்லயா இல்ல இங்க மேட் மேல ஆக்ஷன்லயா அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்க குஜராத். ஏன்னா அந்த மாதிரி தோல்விகள் அவங்கள துவட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு.